பனித்துளிகள் ஜூன் 30, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு நல்ல வீடு தயார். கொடுக்கப்பட்ட வசனம் கலாத்தியர் 6:7. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கட்டிட கான்ட்ராக்டர் ஒருவர் தன்னிடம் பல வருடங்களா வேலை செய்து பார்த்து வர உதவியாளர் அழைத்தாராம்.
இதோ பார், இந்த இடத்துல ஒரு நல்ல வீட்டை கட்டு. பணத்தை பத்தி பார்க்க வேண்டாம். இதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. கணக்கும் பார்க்க போவதில்லை. உறுதியான சிமெண்ட், தரமான செங்கல், நல்ல இரும்பு, வைரம் பாய்ந்த மரம், மொசைக் என்று உன் மனம் போல வாங்கி இதை கட்டு. முதல் தரமா இருக்கட்டும். கட்டி முடித்தவுடன் சாவியுடன் வா
என்றாராம். கணக்கு பார்க்காத கான்ட்ராக்டருக்கு மட்டமான பொருட்களால ஆன ஒரு வீட்டை உதவியாளர் கட்டினாராம். அதிகமான விலையில பொருட்களை வாங்கியதாக பொய்க்கணக்கு தயார் பண்ணாராம். அதிக நாள் நிற்காத வீட்டின் சாவியும் இப்போது தயாரானது. அதை கான்ட்ராக்டரிடம் கொடுத்து,
நல்ல வீடு தயார்
என்று கூறினாராம் உதவியாளர்.
இந்த வீட்டை நீ எனக்காக கட்டல, உனக்காக தான் கட்ட சொன்ன. இந்த சாவி உனக்குத்தான்
என்றாராம் அந்த கான்ட்ராக்டர். உதவியாளர் அதிர்ச்சி அடைந்தாராம். உழைப்பில் ஏமாற்ற நினைப்பவன் ஏமாறுவான். வேதம் சொல்லுகிறது, என்னை விட்டு விலகி நீ செய்து வருகிற உன் துர்க்கிரையிலே நிமித்தம் சீக்கிரத்தில் கெட்டு போய் அழிய மாட்டோம். நீ கையிட்டு செய்கிறது எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும் வர பண்ணுவார். உபாகமம் 28:20. செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். நீ போகிற பாதாளத்தில் செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லையே. பிரசங்கி 9:10. நீங்கள் ஒரு மாணவனா? நீங்கள் உங்கள் பெற்றோருக்காகவோ உங்கள் ஆசிரியருக்காகவோ படிக்கவில்லை. நீங்கள் உங்களுக்காகவே படிக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்கள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றன. நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறவரா? உங்கள் முதலாளிக்காகவும் வேலை செய்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் தொழிற்சாலை நன்றாக இருந்தால் தானே உங்களுக்கு தொடர்ந்து வேலை கிடைக்கும். வேலை என்பது தேவனால் மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசிர்வாதம். இதனை அலட்சியமோ அல்லது தவிர்க்கவோ செய்தால் அதுவே தேவனுடைய பார்வையில் குறையாக இருக்கும். நீங்கள் 6 நாளும் வேலை செய்ய வேண்டும். 7ஆம் நாளோ உங்களுக்கு பரிசுத்த நாளாய் இருப்பதாக. அது கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாளாம். 6 நாளும் வேலை செய்யாததும் குற்றம், 7ஆம் நாளில் வேலை செய்வதும் குற்றம். இதனை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் 32:2.